வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு சைனாவிலே HMPV என்ற புதிய வைரஸ் மனிதர்களை தாக்கிக் கொண்டிருக்கிறது. பொதுவாக நோய் என்பது பூமியில் தான் உருவாகிறது என்பதாக சொல்கின்றார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மா அன்சலல்லாஹு தாஅன் இல்லா அன்சலல்லாஹு லஹு ஷிஃபான். எந்த ஒரு நோய்க்குமே அல்லாஹ் நிவாரணம் இல்லாமல் அதை இறக்கப்படுவதில்லை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது மேலிருந்து தான் நோய் கீழே இறங்குகிறது என்பதை நாம் விளங்குகிறோம். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஓர் இரவிலே நோய் இறங்குகின்றது. அந்த நோய் இறங்கும் போது எந்த பாத்திரம் திறந்திருக்கிறதோ அந்த பாத்திரத்திலே விழாமல் இருக்காது என்பதாக சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், அதனால் நீங்கள் பாத்திரத்தை என்ன செய்யுங்கள், மூடியை வைத்து மூடும்போது பிஸ்மில்லா சொல்லி மூடுங்கள் என்பதாக சொல்கிறார்கள். அப்ப திறந்திருக்கக்கூடிய பாத்திரத்தில் விழாமல் இருக்காத அந்த நோய் என்பதாக சொன்னால் நோய் என்பது மேலிருந்து தான் இறங்குகிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். இந்த உலகத்திலே அல்லாஹ் நன்மையை மேலிருந்து தருகின்றான், தீமையையும் மேலிருந்து தருகின்றான். ஒரு மனிதனுக்கு சோதனை இறங்கினாலும் அது மேலிருந்து தான் இறங்குகிறது. அதனால்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி துவா செய்தார்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான் பாருங்கள். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபக்கீர். என்னுடைய இறைவனே, நான் உன்னின்பால் தேவை உடையவனாக இருக்கிறேன், நீ இறக்கிய நல்லதின் பக்கம், ஹைர் என்பதாக சொன்னால் நல்லது. அப்போ ஹைரின் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி நல்லதின் பக்கம் நான் தேவையுடையவனாக இருக்கிறேன், நீ இறக்கிய தீமையை விட்டும் நல்லதின் பக்கம் நான் தேவையுடையவனாக இருக்கிறேன் என்பதாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த துவாவை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டும் போது இதை நமக்கு உணர்த்தி காட்டுகின்றான். ஏனென்றால் எல்லாமே மேலிருந்து தான் இறங்குகிறது, நன்மையும் சரி தீமையும் சரி. அதனால தான் இந்த துவாவை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபக்கீர் என்ற துவாவை நாமும் கேட்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைக்கு சைனாவிலே HMPV என்ற நோய் தாக்கினால் என்ன ஒரு பிரச்சனை ஏற்படும் என்பதாக சொல்கிறார்கள். சுவாச பிரச்சனை ஏற்படும், சுவாசிப்பதிலே பிரச்சனை ஏற்படும் என்பதாக சொல்கிறார்கள். ஆனால் தொழுகையிலே அதற்கு மருந்து இருக்கிறது. என்ன சொல்கிறார்கள்? தொழுகும் போது நாம் சஜதா செய்கிறோம் அல்லவா, அப்ப யூரிக் அமிலம், கெட்ட அமிலம் வெளிப்படுகிறது. நாம் எத்தனை முறை சஜதா செய்கிறோம் அத்தனை முறையும் இந்த யூரிக் அமிலம் நம்முடைய உடலை விட்டும் வெளிப்படுகிறது. அதனால் நம்முடைய சுவாச பிரச்சனை தீருகிறது, நன்றாக சுவாசிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை தருகிறது தொழுகையில் நாம் செய்யக்கூடிய சஜதா என்பதாக அறிவுபூர்வமாக விஞ்ஞானிகள் அறிந்ததை எழுதுகிறார்கள். அதனால்தான் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள், அகாமு ஸலாத்த இன்னா லா நுதீஉ அஜ்ரல் முஸ்லிஹீன், நல்லவர்களுடைய கூலியை அல்லாஹ் வீணடிக்க மாட்டான் என்பதாக சொல்லிவிட்டு அந்த நல்லவர்கள் யார்? அகாமு ஸலாத்த, தொழுகையை நிலைநாட்டியவர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்படி என்றால் தொழுகையை நிலைநாட்டும் போது நோய்க்கும் மருந்து கிடைக்கிறது, அல்லாவிடத்திலேயும் பரிசாக நமக்கு சொர்க்கம் கிடைக்கிறது. அதனால் இந்த உலகத்திலே எதுவுமே மேலிருந்து தான் இறங்குகிறது என்பதை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவாவிலே விளக்கம் சொல்லி காட்டுகிறார்கள். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர் என்பதாக சொல்லி, நீ இறக்கிய நல்லதின்பால் நான் தேவை உடையவனாக இருக்கிறேன் என்பதாக துவா செய்தார்களே, அதே போன்று நாமும் துவா செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புது புது நோய் ஏற்படுவதிலிருந்து அந்த நோயை விட்டும் அல்லாஹ் நம்முடைய சமுதாயத்தை காப்பாற்றுவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.